இந்திய ரிசர்வ் வங்கி ஆளுநர் சஞ்சய் மல்ஹோத்ரா ஒரு தனியார் சேனலுக்கு அளித்த பேட்டியில் இன்னும் வட்டி விகித குறைப்புகளுக்கு இடமுள்ளதாக தெரிவித்தார். கடந்த அக்டோபரில் நடைபெற்ற நாணய கொள்கை குழு கூட்டத்திலும் இதே நிலைப்பாடு பதியப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். ரிசர்வ் வங்கியின் அடுத்த நாணய கொள்கை குழு கூட்டம் டிசம்பர் மூன்று முதல் ஐந்து வரை நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் வட்டி விகிதங்களை குறைக்கலாமா என்பதை முடிவு செய்யப்படும். டிசம்பரில் விகித குறைப்பு சாத்தியம் அதிகம் என ஆளுநரின் சமீபத்திய கருத்து எடுத்துக்காட்டுகிறது. செய்தி நிறுவனங்கள் நடத்திய கணிப்புப்படி பதினெட்டு பொருளாதார நிபுணர்கள் மற்றும் வங்கி கருவூல தலைவர்கள் டிசம்பர் பணவியல் கொள்கைகள் இருபத்தி ஐந்து அடிப்படை புள்ளிகள், அதாவது பிபிஎஸ் குறைப்பு செய்ய வாய்ப்புள்ளதாக எதிர்பார்க்கின்றனர். கடந்த இரண்டு மாதங்களில் நுகர்வோர் விலை குறியீடான சிபிஐ பணவீக்கம் மிக குறைந்திருந்ததே இதற்கான முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. இந்த ஆண்டு முதல் பாதியில் ரிசர்வ் வங்கி மொத்தம் நூறு பிபிஎஸ் ரெப்போ விகிதத்தை, அதாவது ஆறு புள்ளி ஐந்து விழுக்காட்டில் இருந்து ஐந்து புள்ளி ஐந்து விழுக்காடாக குறைத்தது. ஆனால் ஆகஸ்ட், அக்டோபர் மாதங்களில் விகிதங்கள் மாறாமல் இருந்தன. உணவுப் பொருட்களின் விலை சரிவு மற்றும் வரி குறைப்புகளால் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றுக்கு பிறகு மிக குறைந்த அளவாக அக்டோபரில் சில்லறை பணவீக்கம் பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு ஐந்து விழுக்காடு என்ற அளவுக்கு வந்தது. ஆனால் எதிர்கால பணவீக்க போக்கு குறித்து கவலை இருப்பதாகவும் சில நிபுணர்கள் கூறுகின்றனர். இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு நிதியாண்டின் இரண்டாம் பாதியில் சிபிஐ நாலு விழுக்காடு உயர வாய்ப்பு இருப்பதாக ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் வங்கியின் கௌரா சென்குப்தா மதிப்பிடுகிறார். இதற்கிடையில் ஆளுநரின் கருத்துக்களுக்கு பின்னர் பத்து ஆண்டுகளுக்கு பெஞ்ச்மார்க் பத்திர மகசூல் சற்று குறைந்தது. ரூபாய் மதிப்பு எண்பத்து ஒன்பது புள்ளி நான்கு ஒன்பதாக வீழ்ச்சி கண்டது. ரூபாய் சரிவு வரலாற்று சரிவுகளுடன் ஒத்துப்போகும் இயல்பு மாற்றமே என மல்ஹோத்ரா விளக்கினார். ரெப்போ விகிதம் குறையும் போது வங்கிகள் குறைந்த வட்டியில் பணம் பெற முடியும். இதனால் வீட்டுக்கடன், தனிக்கடன், வாகனக்கடன் போன்றவை மலிவாகி பொதுமக்களுக்கு நிவாரணம் கிடைக்கும்.